ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K2 Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. அமெரிக்கா டாலரின் மதிப்பு அதிகரித்து வருகிறது. மத்திய வங்கிகள் பாதுகாப்பான முதலீடாக தங்கங்களை வாங்கி குவிக்கின்றன. உலக அளவில் பணவீக்கம் மற்றும் பொருளாதார மந்தநிலை குறித்து அச்சம் நிலவி வருகிறது. தேவைக்கு ஏற்ப தங்க உற்பத்தி இன்னும் அதிகரிக்கப்படவில்லை. அந்த வகையில் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. 24 கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் 7451. 22 கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் 6825. 18 கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் 5588. பிளாட்டினம் ரேட் ஒரு கிராம் 3193. சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் 95 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.